நியூஸ் 24 செய்திகள் வாசிப்பது கீதா. ஊராட்சி நிர்வாகத்தில் ஊராட்சி வரிப்பணத்தை ஊழல் செய்த தலைவர், துணைத் தலைவர் மீது நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மீனவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் எடையூர் ஊராட்சிக்குட்பட்ட கொக்கிலமேடு கிராமத்தில் பொதுமக்களின் வரிப்பணத்தை முறைகேடாக கையாடல் செய்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் ஆகியோர் ஊராட்சி வரிப்பணத்தை கையாடல் செய்த ஊழல் பேர்வழி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அளித்த புகாரின் பேரில் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இருவரின் காசோலை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் திருக்கழுக்குன்றம் வட்டாட்சியர் மூலம் விசாரணை நடத்தி மாவட்ட நிர்வாகத்திடம் அறிக்கை ஒப்படைத்து பல மாதங்களுக்கு மேலாகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து திருக்கழுக்குன்றம் வட்டாட்சியர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து உலக மீனவர் தினத்தில் மீனவர் தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சிபிஐ மாவட்ட செயலாளர் ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய தலைவர் செல்வராஜ், ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், சிபிஐ மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், ஏஐடியூசி மாவட்ட பொதுச் செயலாளர் ஜஹாங்கீர், ஏஐடியூசி மாநில செயலாளர் ஆதிமூலம், கட்டிடச்சங்கம் மாவட்ட செயலாளர் வீராசாமி, சிபிஐ மாவட்ட நிர்வாகக் குழு முருகன், ஏஐஒய்எஃப் மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன், மாவட்ட தலைவர் சரவணன், கொக்கிலமேடு கிளை செயலாளர் சிவபெருமாள் ஆகியோர் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மீனவர்கள், அவர்களின் குடும்பத்தை சார்ந்த பெண்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த தோழர்களே, நவம்பர் 21 இன்று உலக மீனவர் தினம். இந்த மீனவர் தினத்தில் இந்தியாவில் வாழக்கூடிய கடல் சார்ந்த மீனவர், உள்நாட்டு மீனவர், மீன்பிடி தொழிலாளர், மீன்பிடி தொழிலை சார்ந்திருக்கிற அத்தனை தோழர்களுக்கும், இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கொக்கிலமேடு மீனவர் தொழிலாளர்களுக்கும் மனமார்ந்த என்னுடைய மீனவர் தின நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கு சாதாரண ஒரு விஓ அல்லது ஒரு சாதாரண அடிப்படை கீழே உள்ள ஒரு அதிகாரிகள் இன்றைக்கு 1000 ரூபாய் பணம் பெற்றால் அதிகாரிகள் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் ஊராட்சி எடையூரில் நடைபெற்றுள்ள இந்த ஊழல் வழக்கு என்பது நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டு உண்மையிலேயே அது கண்டிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் இது தொடர்பாக தமிழ்நாடு ஏஐடிசி மீனவர் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக துறை சார்ந்த அதிகாரிகளை நேரடியாக சந்தித்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து அண்மையில் மகாபலிபுரத்தில் இயக்கம் நடத்தியிருக்கிறோம். எங்களுக்கு அதிகாரிகள் மூலமாக கடிதம் அனுப்பப்பட்டாலும் விசாரணை என்பது முடங்கி கிடக்கிறது. அந்த விசாரணை தீவிரப்படுத்த வேண்டும். அந்த விசாரணை மூலம் துணைத் தலைவர், தலைவரை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதவிகள் ரத்து செய்யப்பட வேண்டும். அவர்களிடத்தில் அந்த 69 லட்சம் ரூபாயை எடுக்க வேண்டும். இதுதான் முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜி ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முக்கியமாக பிரச்சனையாக இருக்கிறது. ஒருவேளை தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு, மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் முறையாக இதுக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டமாக மீனவர் மக்களின் சார்பில் நாங்கள் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடியை ஒப்படைக்கும் போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அல்லது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அலுவலகத்தில் சென்று இயக்கம் நடத்த திட்டமிடமாக இருக்கும். ரெண்டு இயக்கத்தில் ஏதோ நடக்கும். நாங்கள் வந்து அரசை துன்புறுத்த வேண்டும், அரசு அதிகாரிகளை துன்புறுத்த வேண்டும் அல்லது அசிங்கப்படுத்த வேண்டும் நோக்கம் எங்களுக்கு அல்ல. நடைபெற்றிருக்கிற ஊழலை தட்டி கேட்க வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் தமிழ்நாடு ஏஐடிசி மீனவர் தொழிலாளர் சங்கத்தின் நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருக்கிறது. 4 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து அதோடு பொய் வழக்குகள் போடப்பட்டிருக்கு. இன்னைக்கு மாணவர்கள் மீதும் மீனவர்கள் மீதும் சாதாரண அன்றாட பிழைப்பு நடத்தி வாழக்கூடிய சாதாரண தொழிலாளிகள் மீதும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த இயக்கத்தை, காந்தியவாத இயக்கத்தை இன்றைக்கு நாங்கள் தொடர்ச்சியாக இயக்கமாக நடத்திக் கொண்டிருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் வேற விதமான இயக்கத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள செல்லவில்லை. அதற்கு காரணமாக அதிகாரி இருந்துவிடக் கூடாது என்பதை நாங்கள் மித்த பணிவோடு நாங்கள் தமிழ்நாடு ஏஐடிசி மீனவ தொழிலாளர் சங்கம் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர் பேருங்க தோழர்?
என் பேர் பி சின்னத்தம்பி, சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர்.